திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய தேன் தமிழ் திருவாசகம் எட்டாம் திருமுறை பாடலும் விளக்கமும். பாடல் எண் எட்டு திரு அம்மானை. மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். கல்லாமனத்தே கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்தழுத்தி வினை கடிந்த வேதியனை தில்லை நகர் புக்கு சிற்றம்பலம் மன்னும் ஒல்லை விடையானை பாடுதும் காணம்மானாய். ஞானவழி காட்டும் நல்ல நூல்களை கற்றுத் தெளியாமல் உலக வாழ்வில் ஈடுபட்டு நாயினும் கடையவனாய் இழிந்து கிடந்த அடியேனை எல்லாம் வல்லவனாகிய ஈசன் தானே வந்து ஆட்கொண்டு தென் திசையில் அமர்ந்துள்ளான். திருப்பெருந்துறையில் கோயில் கொண்ட அப்பெருமான் என்னுள் அருட்பித்தை உண்டாக்கி அவன் அடிமையாக்கி கொண்டான். கல்லான என் மனதை அன்பினால் உருக வைத்து இனிய கனியாக மாற்றிவிட்டான். தன் கருணை அருள் வெள்ளத்தில் அழுந்தச் செய்து என் பிறவி வினையை அகற்றி வேத பொருள் உண்மையை அறியச் செய்த மேலான ஆசானை தில்லை எனும் ஆகாய வெளியில் புகுந்து அச்சிற்றம்பலத்தில் நிலை பெற்று விளங்கும் வேகமாக ஓடும் காளையை வாகனமாக்கி வீற்றிருக்கும் இறைவனையே நாம் கூடி பாடிடுவோம் அம்மானாய். கேட்டாயோ தோழி கிரி செய்தவாறொருவன் தீட்டார் மதில் புடை சூழ் தென்னன் பெருந்துறையான். காட்டாதன எல்லாம் காட்டி சிவம் காட்டி தாழ்த்தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி நாட்டார் நகை செய்ய நாமேலை வீடெய்த ஆள்தான் கொண்டாண்டவா பாடுதும் காணம்மானாய். என்னை மயக்கி தன் அடிமையாக்கிக் கொண்ட செய்தியை நீ கேட்டாயோ என் தோழி? அழகிய சித்திரங்கள் தீட்டப்பட்டு நீண்ட பெரும் மதில் சூழ்ந்த தென்னாடுடைய சிவன் திருப்பெருந்துறையில் குருவடிவம் பூண்டு வந்து யாரும் சொல்லிக் காட்டாத உண்மைகளெல்லாம் உபதேசித்து காட்டி தானே சிவம் என்பதை காட்டிக் கொடுத்தான். வீடு பேரடைய செய்யும் தன் திருவடி தாமரையை காட்டினான். தன் அருள் கருணையில் அமிர்தம் வழங்கி பேரின்பத்தை காட்டினான். நாட்டில் அனைவரும் நம்மை கண்டு பூரித்து மகிழும் வண்ணம் நமக்கு மேலான அறியாத மெய்வீடை சேர்வதற்கு நம்மை அடிமையாக்கி ஆண்டு கொள்ளும் ஆண்டவனாம் ஈசன் புகழ் ஒன்றையே நாம் பாடிடுவோம் அம்மானாய். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.